சதுரங்க வேட்டை படம் இருக்கு. அந்த படத்தோட டைலாக்கே வந்து இப்படி தான் ஆரம்பிக்கும், உலகத்தில் வந்து பணம் சம்பாதிக்கிற மாதிரியான ஈஸியான வழி எதுவுமே இல்லை அப்படின்ட்டு.
கண்டிப்பா, ஏன்னா உலகத்திலேயே பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனா அதை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பணம்ன்றது நீங்க நானும் பிரிண்ட் பண்ண முடியுமா? இல்ல, நம்ம பிரிண்ட் பண்ண முடியாது. அப்ப யாரோ கொண்டு வந்தா நம்ம கொடுக்க போறாங்க. அந்த யாரோன்றது யாரு? மோஸ்ட் ஆஃப் the time நீங்க ஒரு கம்பெனில வேலை பாக்குறீங்கன்னா அந்த முதலாளி உங்களுக்கு கொடுக்க போறாரு. இல்ல நீங்க ஒரு தொழில் பண்றீங்கன்னா ஒரு கஸ்டமர் கொடுக்க போறாரு. ஈவன் நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்தா கூட அந்த கம்பெனில இருக்க முதலாளிக்கு யார் காசு கொடுக்குறாங்கன்னா கஸ்டமர் கொடுக்குறாங்க. இப்போ கஸ்டமர் ஏன் காசு கொடுக்கணும்? அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கு நீங்க சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா ஒரு ட்ரேட் ஆஃபா என் பணத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ பணம் எங்க இருந்து வரும் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணீங்கன்னா பணம் வரும். சின்ன பிரச்சனையை சால்வ் பண்ணா சின்னதா பணம் வரும். பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணா பெருசா பணம் வரும். இவ்வளவுதான் பணத்தோட கான்செப்ட். இது புரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன பண்ணணும், வாழ்க்கையில என்ன திறமைகளை நான் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கறத நான் ஒரு கேள்வி கேட்டு அதை நான் மாத்திக்கலாம். மாத்திக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா பணம் வரதான் போகுது.